Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், எல்லா டீமோட ஸ்டார்டிங் செவனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ கடகடன்னு குயிக்காக சொல்லிடுறேன் என்னோட ஒப்பீனியன். இது ஸ்டார்டிங் செவன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கண்டிப்பாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், பதில் சொல்கிறோம். சேர்ந்து பயணிப்போம். போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. நிறையா கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க நிறையா ஃபேன்ஸு. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். சேனல் வளர்ச்சி நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. ஒரு அமுக்கு அமுக்குன்னா 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் டிக் போடுவாங்க. ஏன்னா நாங்கள் டெய்லி 3-4 வீடியோ போட்டுட்ருக்கோம். நான் ஸ்பீச் பேசுகிறது தான் நான். அப்போ ஸ்கிரிப்ட் எடுக்கணும், வீடியோ எடிட் பண்ணணும், தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், அப்லோடு பண்ணணும், ப்ரூஃப் ரீடிங் பண்ணணும். நிறையா ஒர்க் இருக்குது இதில். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பல்ஷன் அகைன் ரிக்வஸ்ட். ரைட், விஷயத்துக்கு போகலாம். இப்போ ஹரியானா என்ன சொல்ல போகிறேன்? ஓ துச்சிக்கி கீதைத்தா நச்சு அவர் தான் மன்பிரீத் சிங், ஃபென்டாஸ்டிக் கோச்சு. அவர் என்ன சொன்னாருன்றதை ஷாதுலு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இதே சேனலுக்கு போய் டக்குன்னு பார்த்துருங்க. ஷாதுலு 2 கோடி 7 லட்சத்துக்கு எடுத்தாங்க ஆப்ஷனில், உங்களுக்கு தெரியும். 2 கோடியை தாண்டினாலே எஃபிஎம் யூஸ் பண்ணுறது கஷ்டம். அதனால தான் இந்த மேஷர் 2 கோடியை தாண்டினதுனால புனேரி பல்தனால ரீட்டைன் பண்ண முடியல எஃபிஎம்மை. ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு வந்துட்டார். அவர் ஃபண்டாஸ்டிக் கோச். அவர் எப்படி யாரை வேணாலும் ரெடி பண்ணுவார். ஆனால் ரைடிங் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் வீக்காக தான் தெரியுது. ஸோ என்னோட 3 ரைடர் சொல்கிறேன். வினய் ரீட்டைன் பண்ணவங்க, விஷால் அவரு ரீட்டைன் பண்ணவர் தான். அப்புறம் மிஸ்ரான்னு ஒருத்தர் வந்திருக்கார். யா, சன்ஸ்கார் மிஸ்ரா, டி கேட்டகரி 9 லேக்ஸில் பேஸ் ப்ரைஸில் எடுத்தாங்க. ஸோ லோக்கல் டொமஸ்டிக்கில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இவர். ஸோ அதனால அதை பார்த்து தான் அவரை எடுத்திருப்பாங்க. ஸோ இதுதான் என்னோட 3 ரைடர்ஸ். கொஞ்சம் வீக்காக தான் தெரியுது எனக்கு இவங்க ரைடர். டிஃபென்ஸுக்கு வரும். லெஃப்ட் கவர் வந்து ஜெய்தீப், அஃப்கோர்ஸ் அவரும் ரீட்டைன் பண்ணாங்க. இவங்க 2 பேர் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அஃப்கோர்ஸ் கார்னரில் ஷாதுலு ரியா என்ன முகமது ரிசா ஷாதுலு சியானே, பிக் நேம், 2 கோடி 7 லட்சம். ஈரானுக்கே பெரிய பிளேயர் இவர். போன சீசன் புனேரி பல்தன், அதுக்கு முன்னாடி பாட்னா பைரேட்ஸில் இருந்தார். இப்போ ஏன் ஒவ்வொரு சீசனில் இவரை ரிலீஸ் பண்ணுறாங்க தெரியல. யூரி ஃபசல் அட்ராச்சாரி அப்படியே சுற்றிட்டே இருக்காங்க. அவங்க டீமை மாற்றி மாற்றி விட்டுறாங்க. எனிவே ஷாதுலு வந்திருக்காரு ஹரியானா ஸ்டீலில். அவரை பற்றி என்ன சொன்னார்னு தான் நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பார்த்துருங்க. ரைட் கார்னர் ராகுல் சேத்துபால், அவரையும் ரீட்டைன் பண்ணவங்க தான். ஸோ இவங்க தான் என்னோட 7. பார்த்தீங்கன்னா defence is very very good. டிஃபென்ஸை பற்றி கவலையில் எதிர் வர ரைடர்லாம் ஈஸியாக அவுட் பண்ணுவாங்க அவங்க. அது பவனாக இருக்கட்டும், பர்தீப்பாக இருக்கட்டும், அஜிங்க்யா பவார் ஆகட்டும், நம்ம நரேந்தர், சச்சின் தன்வார், நவீன் எக்ஸ்பிரஸ், ஆஷு மலிக், பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க இல்லையா. டிஃபென்ஸ் இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ப்ராப்ளம் ரைடிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் இவங்களுக்கு ப்ராப்ளம் வரப்போகுது, கண்டிப்பாக வரும். ஏன்னா அது ஒன்றும் ஒரு மேட்ச் வின்னிங்காக தெரியல. Vinay yes to certain extent, but 250 point எடுக்க முடியுமா இந்த ரைடர்ஸுங்களால்? யாராவது ஒருத்தருக்கு கஷ்டம் தான். ஏன்னா 250 225 ரைடர் தாண்டின பாயிண்ட் தாண்டினவங்க தான் பிளே ஆஃபுக்கு போயிருக்காங்க. ஹிஸ்ட்ரி ஸ்பீக்ஸ், ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள் நீங்கள். ஸோ கம்பைன்ட் எஃபர்ட்டாக 1-2 டீம் தான். போன சீசன் தான் புனேரி பல்தன் தான் கம்பைன்ட் எஃபர்ட்டாக விளையாண்டது. ரைடிங் வீக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார் இது ஓகேயா, இல்லை இது இல்லாமல் யாராவது ஸ்குவாடில் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ என்னை பொறுத்தவரையும் இந்த 7 தான். வினய் யாரை கேப்டன் ஆக்குவாங்கன்னு தெரில, மேபி ஜெய்தீப்பை தான் ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மன்பிரீத் நேரம் யோசிச்சு வச்சிருப்பார். அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு யுவா கபடி பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு தமிழ் பிளேயர் அவர் எடுத்துன்னு போயிட்டாருன்னா பாருங்கள். அந்த அளவுக்கு அவர் 365 டேஸும் ஒர்க் பண்ணுவார் கபடிக்காக ஹரியானா ஸ்டீலர்ஸில். So he knows what to do. போன சீசன் ஃபைனல் விளாண்டாங்க வராங்க, ஃபைனல் கூட அவங்க ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்கன்னா பாருங்கள் போன season. So we have to see இந்த வாட்டி என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். போய் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.